அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், கிருஷ்ணர் அருள் வருவோம். நன்றி, வணக்கம். கோவிலுக்கு பக்தியுடன் வருவோம், எங்கள் கோரிக்கை ஈடேற வரம் பெறுவோம். கோவிலுக்கு பக்தியுடன் வருவோம், எங்கள் கோரிக்கை ஈடேற வரம் பெறுவோம். தீவினைகள் நீங்கியே இன்புறுவோம், தீவினைகள் நீங்கியே இன்புறுவோம். திருமால் உனக்கு அன்பை தட்சணை தருவோம், திருமால் உனக்கு அன்பை தட்சணை தருவோம். கோவிலுக்கு பக்தியுடன் வருவோம், எங்கள் கோரிக்கை ஈடேற வரம் பெறுவோம். பாவி கம்சனால் தேவகி அன்னையே, பாழும் சிறைக்குள் ஈன்றெடுத்தாள் உன்னையே. பாவி கம்சனால் தேவகி அன்னையே, பாழும் சிறைக்குள் ஈன்றெடுத்தாள் உன்னையே. தேவி யசோதை இடம் வளர்ந்தாய் நன்றாய், நீ தேவி யசோதை இடம் வளர்ந்தாய் நன்றாய். தெய்வீகனே நீ மண்ணை அள்ளி தின்றாய், தெய்வீகனே நீ மண்ணை அள்ளி தின்றாய். கோவிலுக்கு பக்தியுடன் வருவோம், எங்கள் கோரிக்கை ஈடேற வரம் பெறுவோம். தீவினைகள் நீங்கியே இன்புறுவோம், திருமால் உனக்கு அன்பை தட்சணை தருவோம். மேவிய வளம் தந்து காத்தாய் விண்ணையே, மேய்த்தாய் கானகத்தில் ஆவினங்கள் தன்னையே. மேவிய வளம் தந்து காத்தாய் விண்ணையே, மேய்த்தாய் கானகத்தில் ஆவினங்கள் தன்னையே. நாவினிக்கும் தமிழால் இசைப்போம் உன் புகழ் பண்ணையே, நாவினிக்கும் தமிழால் இசைப்போம் உன் புகழ் பண்ணையே. நவநீதா நீ எம் வீட்டில் குவித்திடுவாய் பொன்னையே, நவநீதா நீ எம் வீட்டில் குவித்திடுவாய் பொன்னையே. கோவிலுக்கு பக்தியுடன் வருவோம், எங்கள் கோரிக்கை ஈடேற வரம் பெறுவோம். தீவினைகள் நீங்கி இன்புறுவோம், திருமால் உனக்கு அன்பை தட்சணை தருவோம். திருமால் உனக்கு அன்பை தட்சணை தருவோம். பூவினையாம் கோர்த்துனக்கு மாலைகளாய் சூட்டிடுவோம். பூவினையாம் கோர்த்துனக்கு மாலைகளாய் சூட்டிடுவோம். புருஷோத்தமா உன் புல்லாங்குழல் நாதத்தை கேட்டிடுவோம். புருஷோத்தமா உன் புல்லாங்குழல் நாதத்தை கேட்டிடுவோம். காவிரிக்கரையில் அமர்ந்த உனக்கு களிப்புடன் அமுதூட்டிடுவோம். காவிரிக்கரையில் அமர்ந்த உனக்கு களிப்புடன் அமுதூட்டிடுவோம். கண்ணாமணி வண்ணா உனக்கு மாணிக்க மகுடம் மாட்டிடுவோம். கண்ணாமணி வண்ணா உனக்கு மாணிக்க மகுடம் மாட்டிடுவோம். கோவிலுக்கு பக்தியுடன் வருவோம். எங்கள் கோரிக்கை ஈடேற வரம் பெறுவோம். தீவினைகள் நீங்கியே இன்புறுவோம். திருமால் உனக்கு அன்பை தட்சணை தருவோம். திருமால் உனக்கு அன்பை தட்சணை தருவோம். தாவி குதித்து விளையாடிய தாமோதரனே, தங்கமுத்து சரம் புனைந்த முரளிதரனே. தாவி குதித்து விளையாடிய தாமோதரனே, தங்கமுத்து சரம் புனைந்த முரளிதரனே. கூவி உன்னை அழைத்திடுவோம் குணசேகரனே. கூவி உன்னை அழைத்திடுவோம் குணசேகரனே. எமக்கு குங்குமம் வைத்து ஆசீர்வதிப்பாய் உமை சோதரனே. எமக்கு குங்குமம் வைத்து ஆசீர்வதிப்பாய் உமை சோதரனே. கோவிலுக்கு பக்தியுடன் வருவோம். எங்கள் கோரிக்கை ஈடேற வரம் பெறுவோம். தீவினைகள் நீங்கியே இன்புறுவோம். திருமால் உனக்கு அன்பை தட்சணை தருவோம். திருமால் உனக்கு அன்பை தட்சணை தருவோம்.